வீட்டில் தீய சக்தி உள்ளது என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? அதை விரட்ட பரிகாரம் என்ன? இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய வீட்டில் தீய சக்தி இருக்கா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு சில விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லுவேங்க. அது மாதிரி உங்கள் வீட்டில் நடக்குதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே அந்த பரிகாரத்தையும் செய்ய முடியுங்க. அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சேனலை லைக் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது நம்ம வீட்டில் வந்து தீய சக்தி இருக்குது, இந்த seivinai கோளாறு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் இருக்குது அப்படின்னா ஒரு வீட்டில் எதிர்மறையான விஷயங்கள் நடக்கும். அந்த வீட்டில் ப பல பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்க்கக்கூடிய வேலையில ஈடுபாடே இல்லாமல் இருப்பாங்க. எந்த விஷயத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக முடிவு அவங்களால எடுக்கவே முடியாது. ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா இந்த செயலை செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே இருப்பாங்க. அதே மாதிரி வீட்டில் உள்ளவங்களுக்கும் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு உடல் நல கோளாறு அப்படிங்கிறது ஏற்படும். ஏதாவது ஒரு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குங்க. சில பேர் வந்து காலையில வந்து நல்லா தான் இருப்பாங்க. சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து உடம்பு சரியில்லாம போயிடும். என்னடா அது நல்லா இருந்தவங்க இப்படி திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிட்டாங்களே, என்னவா இருக்கும் அப்படின்னு ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா எந்த வியாதியும் இருக்காதுங்க. இந்த மாதிரியான உங்க வீட்லயும் நடக்குதா? அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய தொழில்ல வியாபாரத்துல எந்த முன்னேற்றமுமே இல்லாம இருக்கும். என்னடா அது இதே பிஸ்னஸ் அவங்களும் பண்றாங்க, அவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் வருது, நமக்கு வரலையே அப்படின்ற ஒரு கவலை ஏற்படும். அதே மாதிரி வந்து கல்யாணம் சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் வீட்டில் வந்து நடக்காம வந்து தள்ளி போயிட்டே இருக்குங்க. நீங்க கல்யாணம் வரைக்கும் வந்து ஓகேவாயிரும். அந்த கல்யாணம் நடக்கும்போது நாளை கல்யாணம்னு இன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அதை தடுத்துரும். அதே மாதிரி வாழ்க்கையில எந்த ஒரு லட்சியமோ பிடிப்போ இல்லாம இருப்பீங்க. அதே மாதிரி வந்து ஏதோ வேலைக்கு போறோம் வரோம் அப்படின்னு தான் இருக்குமா ஒழிஞ்சு வாழ்க்கையில முன்னேறணும், இதை பண்ணணும், அதை சாதிக்கணும், இதை வாங்கணும் அப்படிங்கிற எந்த தாட்ஸுமே வந்து வராதுங்க. அதே மாதிரி வந்து பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மந்தமாக படிப்பாங்க. நல்லா படிச்சுட்டு இருந்தான் என் பிள்ளை, ஆனால் இப்போ ரொம்ப டல்லாக படிக்கிறான் அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்கிற அளவுக்கு வந்து பிள்ளைகளுடைய படிப்புகள் வந்து மந்தமாக மாறிடும். அதே மாதிரி வந்து நீங்கள் எங்காவது ஒரு பணம் கேட்டிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வாங்கிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் போனீங்கன்னா ஐயோ இப்படின்னு ஒரு செலவு வந்துருச்சே, என்னால் கொடுக்க முடியலையே, நீங்கள் வேற எங்கேயும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு சொல்கிற நிலமை வந்துருங்க. பணம் கிடைக்கிறதுக்கு தாமதம் ஏற்படும். அதே மாதிரி பணம் வந்தாலும் அந்த பணம் பத்தாது. அதே மாதிரி ஜாதக கிரக நிலைக்கு அப்பாற்பட்டு வீட்டில் இருக்கும் எதிர்மறை அதிர்வுகள் காரணமாக வீட்டில் வீட்டிற்கு வீட்டில் உள்ளவங்களுக்கும் ஏற்படும் கண் திருஷ்டி, கணவன் மனைவி குழந்தைகளோட சேர்ந்து வெளியில கிளம்பும் போது ஏற்படக்கூடிய குடும்ப கண் திருஷ்டி, சில குடும்பங்கள்ல மாதம் ஒரு முறையாவது மருத்துவமனைக்கு போய் கண்டிப்பா வந்து செலவு பண்ணிட்டு வருவாங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியது தான் இப்ப நம்ம சொல்லக்கூடிய பரிகாரம். இப்ப நான் சொன்ன விஷயத்துல ஏதாவது உங்க வீட்டுல இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கா, இந்த மாதிரி சிம்டம் தெரியுது அப்படின்னா கண்டிப்பா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தாங்க. இதுக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னா கல் உப்பு, நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கல் உப்பு எடுத்துக்கோங்க, தூள் உப்பு வேண்டாம். காய்ந்த மிளகாய், நீல மிளகாய் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நீல மிளகாய் ஒரு நாலு எடுத்துக்கோங்க. எலுமிச்சை பழம் வந்து ஒன்று நல்லா பழமாக இருக்கணும். அந்த கனியில் வந்து சுற்றி ஏதாவது அந்த கணு கணுவாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ஷைனிங்காக இருக்கிற மாதிரி ஒரு எலுமிச்சை பழம். ஒரு கண்ணாடி கோப்பை ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரம் வீட்டில் எதிர்மறை சக்தியை நீக்கி நேர்மறை சக்தியை அதிகரிக்கும் ஒரு சுலபமான பரிகாரங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்போ செய்யணும் அப்படின்னா செவ்வாய் இல்லைன்னா வெள்ளிக்கிழமைகள்ல செய்யணுங்க. அப்போதான் இதோட பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? சரி, இதை எப்படியெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தணும் செய்யணுங்கிறத பார்க்கலாம். ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் இந்த கல் உப்பை ஃபுல்லாக நிரப்பி வச்சிடுங்க. சரிங்களா? ஃபுல்லாக நிரப்பி வச்சுட்டு இந்த ஒரு எலுமிச்சை பழத்தை அந்த கல் உப்போட நடுவில் வச்சிடுங்க. வச்சுட்டு இந்த மிளகாய் இருக்கு இல்லைங்களா, அந்த மிளகாயை வந்து நாலு மூலையிலும் நாலு திசை இருக்கிற மாதிரி நினச்சிட்டு சொருகிக்கிங்க. சரிங்களா? கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்குங்கிற மாதிரி நாலு இந்த மிளகாயை அப்படியே அந்த கல்லுப்புல சொருகி வச்சிடணும். சரிங்களா? இந்த மிளகாயோட கூர்மையான பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து எதிர்மறை சக்தியை ஈர்த்து கொள்ளும் தன்மை இதுக்கு இருக்குதுங்க. இதை தலைவாசல் கதவின் உட்புற பகுதியில மூலையில வைக்கணும். அதாவது நம்ம டோர் வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, க்ளோஸ் பண்ணும்போது அந்த மூலையில அந்த கதவு ஜாயின் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, உள்பகுதியில அந்த மூலையில வந்து இதை வந்து வைக்கணும். இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா மாத்தணுங்க. சரி, இந்த மாற்றும் போது இந்த பொருளை என்ன பண்ணணும் அப்படின்னா, மாற்றும் போது அந்த மூணு பொருளை கல்லுப்பு, எலுமிச்சம்பழம், காஞ்ச மிளகாய், இந்த மூணையுமே வந்து ஓடுற தண்ணீரில் விட்டுடலாம்.
அதாவது வந்து ஏரி, குளம், ஆறு இந்த மாதிரி ஏதாவது ஒன்றில் கரைஞ்சி போகிற மாதிரி விட்டுறலாம். இல்லை என்னால் வந்து எங் நாங்கள் இருக்கிற சைடு வந்து ஏரி, குளம் இதெல்லாம் இல்லைங்க, அப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணுறது இதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூணு பொருளையும் ஒரு கவரில் கட்டியோ ஒரு துணியில் கட்டியோ இதை வந்து யார் கால்லையுமே படாதபடி நீங்கள் கொண்டுட்டு போய் போட்டுருங்க. சரி, இந்த பரிகாரத்தை செய்யறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் முடியும் போது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. இவ்வளோ நாள் தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. சரி, இந்த பரிகாரத்தை செய்ய செய்ய உங்கள் வீட்டில் மாற்றம் தெரியும். இப்போ வீட்டுக்குள்ளே வந்தாலே இரிட்டேட்டிங்காக வந்த உங்கள் வீட்டுக்காரு அன்பாக பேசுவார். குழந்தைங்க நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. மருத்துவ செலவு குறைய ஆரம்பிக்கும். இப்படி படிப்படிப்படியாக தான் உங்களுக்கு அந்த நல்லது அப்படிங்கிறது நடக்கும். எடுத்த உடனே ஒரே நாள்லையே இதுக்கு பலன் கிடைக்குமாங்கிறது கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட எந்த ஒரு செயல்களை நீங்கள் செஞ்சீங்கனாலும் முழு நம்பிக்கையாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நடக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட, அந்த நம்பிக்கைங்கிற எண்ணத்தோட நீங்கள் இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பண்ண பண்ண அதனுடைய எண்ண அலைகள் உங்களுக்கு பிரதிபலிச்சு அந்த எண்ண அலைகளே உங்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கும் உங்கள் வீடுகளில். அது உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு அதிகமாக வந்து பயன்படும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வந்து தேவையில்லாத நெகட்டிவ் வேர்ட்ஸை வந்து பயன்படுத்தாதீங்க. உருப்பட மாட்ட, நீ வந்து இதை செய்ய மாட்ட, நீ இதுக்கு லாக்கி இல்லை, உன்னால் இது முடியாது, பணம் கிடைக்காது, முன்னேற முடியாது, இந்த மாதிரி வேர்டெல்லாம் தவிர்த்துடுங்க. அவங்களால முடியும், நீ செய்வ, எனக்கு நம்பிக்கை இருக்குது, பணம் கேட்ட இடத்துல கிடைக்கும், சம்பள உயர்வு வரும், தொழிலில் முன்னுக்கு வருவீங்க, நல்ல லாபம் வரும் அப்படின்ற மாதிரி வேர்டை இனிமேட்டு அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கிடைக்குங்க.